பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் உடனடியாக பதவி விலக வேண்டும் என கட்சிக்குள் இருந்து கலக குரல்கள் எழும்ப ஆரம்பித்திருக்கின்றன. இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபலமான ரவுடி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீண்ட காலமாக போலீசாரினால் தேடப்பட்டு வந்த ரவுடி நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்தும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். பாடசாலை அதிபர் ஒருவர் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மட்டுமல்லாமல் அவருடைய மகனும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் இன்று ரெண்டு பேர் வர போயினோம். அந்த ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு தீராத கவலை. யார் அந்த ரெண்டு பேர், அவர்களுக்கு அப்படி என்னதான் கவலை என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கட்சி தலைவர் பதவியிலிருந்து உடனடியாக பதவி விலக வேண்டும் என கட்சிக்குள் இருந்து கலக குரல்கள் எழும்ப ஆரம்பித்திருக்கின்றன. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடன் தொடர்புடைய அவருடைய குரல்ல பேசுகின்ற ஒரு ஒலிப்பதிவு ஒன்று வெளிவந்து, அது வெளிவந்து இப்போ ஒரு பத்து நாள் இருக்கும். எல்லா இடமும் அது பரவி சமூக வலைத்தளம் எல்லாம் பரவி எல்லா மக்களுக்கும் அது தெரியும் அதில் என்ன கதைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி. அதாவது சுரேஷ் என்று சொல்லப்படுற ஒரு ஆளை வந்து இவர் வெறுட்டுறார். செல்வம் அடைக்கலநாதன் வந்து வெறுட்டுறார். நான் யார் தெரியுமா, நான் உன்னை என்ன செய்வேன் தெரியுமா, நெச்சா அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் சொல்லி வெறுட்டுறார். அந்த சுரேஷ் என்றவர் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா இவருடைய வாகன சாரதி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றாக பல பல வேலைகள் செய்தார்கள் என்று சொல்லியும், பிறகு அவைக்குள்ள வந்து ஒரு பெண் காரணமாக ஒரு பிரச்சனை வந்து என்று சொல்லியும் சொல்லப்படுது. அந்த குரல் பதிவை கேட்கக்குள்ள அது எல்லாருக்குமே விளங்குது, சாதாரண மக்கள் எல்லாருக்குமே விளங்கும் இதுல என்ன பிரச்சனை தான் ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா எதிர்பாராத ஒரு திருப்பமாக அந்த சுரேஷ் என்று சொல்லப்படுற நபர் வந்து தற்கொலை செய்து கொண்டவர், தன்னுடைய உயிரை வந்து தானே மாய்ச்சு கொண்டவர். ஆனா அது சம்பந்தமாக எந்த ஒரு விசாரணைகளும் நடத்தப்பட்ட மாதிரியோ, முதல்ல வந்து ஊடகங்கள்ல பெரும்பாலும் செய்திகள் வரையில இருந்த போதிலும் கூட அந்த ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருந்து கொண்டே இருந்தது. ஏன் இது சம்பந்தமான விசாரணைகள் நடத்தையில, ஏன் இந்த செய்திகள் வரையில என்று சொல்லி. ஈவன் நான் கூட அதை பற்றின செய்திகள் சொல்லல. ஏன்னு சொன்னா எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் வந்து இந்த செய்திகள் வரையில. அப்ப அந்த செய்திகளை வந்து உறுதிப்படுத்தவும் முடியல, என்ன நடக்குது ஏது நடக்குது என்று சொல்லி. அப்ப திட்டமிட்ட ரீதியில மறைக்கப்பட்டதான்ற ஒரு சந்தேகம் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அது சம்பந்தமான நிறைய செய்திகள் வந்திருக்குது. இதுக்கிடையில வந்து செல்வம் அடைக்கலநாதன் வந்து இதை பற்றி வாயை திறக்கல, தண்டபாடுல பேசாம இருக்கார், எதுவுமே நடக்காத மாதிரி பேசாம இருக்கிறார். அவருடைய ஆபீஸுக்கு வந்து ஊடகவியலாளர்கள் வந்து போன் பண்ணி கேட்டபோது இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும் என்று கேட்டபோது அவர்கள் வந்து ஏனோ தானோன்னு சொல்லி இல்லை இல்லை அது அவற்றை பர்சனல் அது சொல்லலாம் என்று சொல்லி போட்டு பேசாம வச்சுட்டோம். நிறைய ஊடகவியலாளர்கள் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் வந்து ஆன்சர் பண்ணல என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
எனவே அப்படி இருக்கையில் அது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்களுடைய வாக்குகளை வாங்கி வந்தவர், பொது வாழ்க்கையில் இருக்கிறவர், மக்கள் பிரதிநிதி வந்து அப்படியெல்லாம் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சு போட்டல ஃபோனுக்கு ஆன்சர் பண்ணாமெல்லாம் இருக்கவே முடியாது. அதை எந்த காரணம் கொண்டு அனுமதிக்கவே முடியாது. ஏன்னு சொன்னால் இங்கே ஒரு ஒரு உயிரிழப்பு ஒன்று நடந்திருக்கு, ஒரு சாவு நடந்திருக்குது, இவரோட சம்பந்தப்பட்டது, இவருடைய குரல் பதிவு வந்திருக்கிறது, இவர் அந்த சம்பந்தப்பட்ட நபரை வந்து விரட்டி இருக்கிறார், உன்னை நான் என்ன செய்வேன் தெரியுமான்னு சொல்லி நான் கேட்டுக்கார். எனவே இப்படியான ஒரு பின்னணியில வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி இப்படி பேசாமல் இருக்கிறாது, எனக்கு எந்த விதமான பொறுப்பும் இல்லை என்று சொல்லி இருக்கவே முடியாது. அதை நாங்கள் அனுமதிக்கவும் முடியாது. ஏன்னு சொன்னா அதை தெரிஞ்சு கொள்ற உரிமை வந்து மக்களுக்கு இருக்குது. ஏனென்றால் இவர் மக்கள் பிரதிநிதி. எனவே இப்படியெல்லாம் ஒளிச்சோட முடியாது. அந்த முதல் ஒரு காலம் இருந்தது, நான் இப்படித்தான் இருப்பேன், நான் செய்யறதை தான் செய்வேன், நீங்க ஒரு தடவை என்ன கேள்வி கேட்கலான்னு சொல்லி ஒரு காலம் இருந்தது. அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சுது. இப்ப வந்து மக்கள் எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பார்கள், எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும்னு தான் பார்ப்பார்கள். எனவே இப்படியான சந்தர்ப்பங்களை வந்து செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வாயை மூடிக்கொண்டு மௌனமா இருக்கிறது வந்து எந்த வகையிலையும் தீர்வாகாது. இதுக்கிடையில இப்ப ஒரு ஆள் வந்து தற்கொலை செய்து இறக்குறாருன்னு சொன்னா அந்த உடல் மீதான ஒரு மரண பரிசோதனை என்று நடக்கும் தானே. நாட்டில் அவர் மட்டும் இல்லை, சுரேஷ் மட்டும் இல்லை, எவர் செத்தாலுமே ஒரு மரண விசாரணை அதிகாரி என்று சொல்லி ஒரு அதிகாரி இருப்பார். அவர் போயிட்டு மரண விசாரணை அதிகாரி அந்த விசாரணையை நடத்துவார். போலீஸ் போயிட்டு தங்களுடைய பங்குக்கு விசாரணை நடத்துவினம். எனவே இப்படியான ஒரு பேசிக்கான விசாரணை வந்து நடத்தப்படணும் கட்டாயம். எனவே சுரேஷனுடைய இந்த ஒரு சாவிலையும் வந்து கட்டாயம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கணும். விசாரணை நடத்தைக்குள்ள வந்து போலீஸ் வந்து பலவித கோணங்கள்ல வந்து ஆராயும். இவர் வந்து தற்கொலை செய்தது தானாகவே தற்கொலை செய்து கொண்டாரா, யாராவது தூண்டினார்களா, யாராவது இவரை வந்து தற்கொலை செய்யும்படி அச்சுறுத்தினார்களா என்று சொல்லி பல விதமான கோணங்களை வந்து இது ஆராயப்படணும். அப்படி ஆராயப்படையக்குள்ள இங்க ஒரு குரல் பதிவு வந்து எல்லா இடமும் உலாவி கொண்டிருக்குது. அப்படின்னு சொன்னா செல்வம் அடைக்கலநாதன் வந்து ஏன் இன்னும் கைது செய்யப்படையல, அல்லது ஏன் அவர் இன்னும் கேள்விக்கு உட்படுத்தப்படையல? இது ஒரு நியாயமான கேள்விதானே. எனவே இது சம்பந்தமாக தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இப்ப மக்கள் பிரதிநிதி என்று போட்டு நாங்க பேசாம விடலாது. மக்கள் பிரதிநிதி என்று சொன்னா என்ன, அவைக்கு கொம்பு முளைச்சிருக்கா? இல்ல தானே. சாதாரண மக்கள் ஒரு பிழை செய்தா உடனே வளைச்சு பிடிச்சு பிடிக்கிறீங்க, கொண்டே ஜெயிலுக்குள்ள போறீங்க, விளக்கமறியல வைக்கிறீங்க. அப்ப மக்கள் பிரதிநிதி என்று போட்டு பேசாம வருவதா? இல்லையேன்னு. எனவே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வந்து உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்படணும். அரசாங்கம் உடனடியாக இந்த விஷயத்துல வந்து தலையிடணும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி விசாரிச்சு மக்களுக்கு எல்லா உண்மைகளும் சொல்லணும். இது அரசாங்கத்தினுடைய கடமை. அப்பதான் அரசாங்கத்தின் மேல மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரும். யாழ்ப்பாணத்தில் பிரபலமான ரவுடி ஒருவர் நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணம் கந்தர் மடம் பகுதியில் வைத்து கோப்பாய் போலீசாரினால் இந்த ரவுடி வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நீண்ட காலமாக போலீசுக்கு தண்ணி காட்டி போட்டு இங்கே மறைஞ்சிருந்தவராம். ஆனால் பல்வேறு குற்றச் செயல்களோட சம்பந்தப்பட்டவராம். நான் நினைக்கிறேன் குற்றச் செயல்கள் செய்யக்குள்ள வெளியில வருவார், அப்புறம் மற்றபடி மறைஞ்சிருப்பார் போறதுக்கு. என்ன குற்றச்செயல் செய்வார்னு சொன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் காசை கொடுத்துட்டு ஒரு போத்தில் ரெண்டு போத்தில் வாங்கி கொடுத்தா சரி, அவர் வந்து அப்புறம் போய் வெட்டண்டா உடனே வெட்டுவாராம். இப்போ இந்த அவருக்கு போய் வெட்டுண்டா உடனே வெட்டுவாராம். அந்த மாதிரி ஒரு அடியால் ரெண்டு வைங்கவன், அதாவது ஒரு போத்துல கொடுத்தா இன்னமும் செய்வார்ன்ற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு ரவுடி. மற்றது இந்த மீட்டர் வட்டி என்று தானே, அதாவது மீட்டர் வட்டிக்கு கொடுக்கறது, அப்புறம் காசை திருப்பி கொடுக்காட்டி எல்லாம் கொடுக்க பிந்தினா போய் அவரை வெரட்டுறது. அப்படி வெரட்டுறதுக்கும் இவரை தான் பயன்படுத்துறதாம். கொஞ்சம் காசை கொடுத்து விட்டா உடனே போய் விரட்டி போட்டு வருவாராம்னு சொல்லி.
என்ன பிரச்சனை சொன்னால் அவருக்கு வந்து ஒரு பட்ட பேர் இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும், பாதாள உலக குழு ஆக்களை வந்து கைது செய்யக்குள்ள அவைக்கு வந்து கட்டாயம் ஒரு பட்ட பேர் இருக்கும். அது வந்து பெரும்பாலும் சிங்கள பேர்கள் தானே. அப்போ எங்களுக்கு சில அர்த்தம் தெரியாது, அந்த பேரை பிடிச்சி சொல்லியும் விட்டுருவோம். ஆனால் இவற்ற பேர் வந்து சொல்ல முடியாது, வாயால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பட்ட பேர். ஏன்னடா தமிழ் தானே, எங்களுக்கு அர்த்தம் விளங்கும் என்ன. எனவே வந்து அதை நான் சொல்ல விரும்பல. அப்படிப்பட்ட ஒரு அழகான பட்ட பேர் கொண்ட இந்த ரவுடி வந்து என்ன செய்திருக்கார் தெரியுமா? கனடாக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கார். நைஸாக ஒளிச்சிருந்து ஓடி யாழ்ப்பாணத்தில் கொஞ்ச நாள் கழிச்சு நைஸாக அப்படியே நேராக போய் கனடாவில் இறங்குவோம்னு பிளான் பண்ணியிருக்கார். அதுக்கிடையில வந்து போலீஸுக்கு எங்கேயோ கிடந்து தகவல் கிடைச்சிட்டுது. கோப்பாய் போலீஸ் போயிட்டு நேற்றைய நாளில் வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். நீண்ட காலமாக தலைமறைவாக திரிஞ்சவராம். இனி இவர் மட்டுமில்லாமல் இவருடைய சகாக்கள் என்று கொஞ்சம் பேர் இருப்பினம் தானே, அவர்களும் மிக விரைவில் தேடி தேடி கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில இவருக்கும் ஒரு சில போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடையில வந்து சம்பந்தம் இருக்காம். கோப்பாய் போலீஸ் வந்து இவரை கைது செய்ய போகக்குள்ள கூட கோப்பாய் போலீஸுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டதாம், ஆளை வந்து கை வைக்க வேண்டாம், ஆளை நைஸா விட சொல்லி. அப்ப பாருங்க, பின்னுக்கு இருந்தால் அழுத்தம் கொடுத்திருக்கணும். முதல்ல வந்து அந்த அழுத்தம் கொடுத்தாக்களை வந்து கைது செய்யணும். அவர்களை வந்து முதல்ல கைது செய்து கொண்ட ஜெயிலுக்கு போடணும். ஏன்னு சொன்னா போலீஸுடைய கடமையை வந்து செய்ய விடாம இப்படி தடுக்கிறதுக்கு போலீஸ் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க போகும்போது அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கோ போலீஸ் உத்தியோகத்தருக்கோ வந்து ஃபோன் பண்ணி அந்த இடத்துக்கு போக வேண்டாம், அந்த வீட்டை வந்து ரவுண்ட் அப் பண்ண வேண்டாம், அங்க இருக்கிறாக்களை வந்து கைது செய்ய வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது என்ன கோத்தபய ராஜபக்ஷ காலமா அல்லது என்ன மஹிந்த ராஜபக்ஷ காலமா? இல்ல தானே, காலம் மாறிட்டு தானே, ஆட்சி மாறிட்டு தானே, பிறகு என்ன? எனவே வந்து இது சம்பந்தமாகவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் மற்றது வடபகுதியில் செயல்படுற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். என்று சொன்னா இப்பதான் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பொதுமக்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருந்தவர். அதோட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கூட சொல்லியிருந்தவர், இனி வந்து இந்த யாழ்ப்பாணத்துல வந்து இந்த ஆவா குழு கோவா குழு ஒன்றுமே இருக்காது, எல்லா விதமான சமூக விரோதிகளையும் வந்து நாங்கள் ஒழிச்சு கட்டுவோம், மக்கள் வந்து பயப்படாம நிம்மதியா இருக்கலாம் என்று சொல்லி எல்லாம் வாக்குறுதி கொடுத்தவே. முதல்ல வந்து இந்த ரவுடிகள் எல்லாரையும் பிடிச்சி உள்ளுக்குள்ள கொண்டே போடணும், இது முதலாவது. ரெண்டாவது வந்து இந்த ரவுடிகளோட சேர்ந்து அவர்களுக்கு இணக்கமாக இருக்கிற போலீஸ் அதிகாரிகள் வந்து கைது செய்யப்படணும். பிறகு போலீஸ் அதிகாரி கைது செய்ய போய்க்குள்ள பின்னுக்கு இருந்து அழுத்தம் கொடுக்கிறார்கள், அவைகள் கைது செய்யப்படணும். இப்படி பார்த்தா எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து கைது செய்யப்படணும், வேற வழி இல்லை, கைது செய்துதான் ஆகணும். எனவே இது சம்பந்தமாகவும் அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்கணும். எனவே யாழ்ப்பாணத்தில் நிறைய குற்ற செயல்களை செய்து போட்டு பதுங்கி இருந்து கனடாக்கு போகலாம் என்ற பிளான்ல இருந்த இந்த ரவுடி வந்து இப்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு பாடசாலையினுடைய அதிபர் ஒரு கிலோ ஹெரோயின் போதைப் பொருள் வச்சிருந்தவராம். அவருடைய வீட்டுக்கு பின்னால, அதாவது வீட்டுக்கு பக்கத்துல வந்து ஒரு ஹோட்டல் ஒன்று வச்சுக்காராம். நான் நினைக்கிறேன் பாடசாலையில அதிபராக பணிபுரிஞ்சு கொண்டு இங்கே சைட் பிஸ்னஸ் செய்வோம்னு சொல்லி ஹோட்டல் ஒன்று வச்சிருப்பாரு போல இருக்கு. அதுல தப்பும் இல்லை, ரெண்டு வேலை செய்யறதுல வந்து தப்பு இல்லை. ஆனா அந்த ஹோட்டலின் பின்பக்கம் வந்து இந்த ஹெரோயினை வந்து புதைச்சி வச்சிருந்துருக்கார். இப்ப வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவருக்கு வந்து ஐம்பத்தி நாலு வயசு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய மகனும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். இருபத்தி ரெண்டு வயதுடைய மகன், அவரும் வந்து இந்த ஹெரோயின் போதைப் பொருள் பிசினஸுக்கு வந்து உதவியாக இருப்பாராம். அப்பான்ற பிசினஸுக்கு வந்து மகன் உதவி. எப்படியோ பெத்த தகப்பனுக்கு உதவியா இருக்கத்தானே வேணும், அப்பான்ற குலத்தொழிலை வந்து காப்பாற்றத்தானே வேணும். அந்த அடிப்படையில வந்து அப்பாவுக்கு உதவி செய்கிறார் போதைப் பொருள் விற்கிறதுக்கு.
இப்ப அப்பாவையும் கைது செய்து மகனையும் கைது செய்தாச்சு. சரி, அப்பாவும் மகனையும் கைது செய்து போட்டு விசாரிச்சு பார்த்தா அம்மா அங்கேன்னு கேட்டா அம்மா வந்து அந்த பகுதியினுடைய பேலியகொட என்று சொல்லப்படுற இடத்தினுடைய நகர சபையினுடைய உறுப்பினராம். அதுவும் ஆளும் என்பிபி கட்சியினுடைய உறுப்பினராம். எப்படி இருக்கும்? என்பிபி அரசாங்கம் வந்து ஏற்கனவே போதைப் பொருளுக்கு எதிரான தன்னுடைய கடுமையான நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு வருது. இப்பதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சூளுரைத்திருந்தவர், எல்லாரும் உடனடியாக திருந்துங்கோ அல்லது திருத்தப்படுவீர்கள் என்று சொல்லி பார்த்தா அவைன்ற கட்சிக்குள்ள இருந்த ஒரு ஆளே அவ சம்பந்தம் இல்லத்தான் இருந்தாலும் அவாவினுடைய ஹஸ்பண்டும் மகனும் வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்கணும். எனவே அது எப்படியோ என்பிபியோட சம்பந்தப்படுது தானே. பொதுமக்கள் பார்க்கக்குள்ள என்ன என்பிபி கட்சி ஆட்கள வீட்டிலேயே போதைப் பொருளா அப்படித்தானே பாப்பினோம். எனவே வந்து அந்த நகரசபை உறுப்பினர் பதவி விலக்கப்படுவாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இப்பொழுது அப்பாவும் மகனும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் போதைப் பொருள் விற்றதன் காரணமாக. என்னென்னா பாடசாலை அதிபர் தானே, அப்ப அதுல ஒரு சம்பளம், அப்புறம் ஹோட்டல் வச்சுக்காரு தானே, அதுல வந்து கொஞ்சம் வருமானம். நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டு வருமானம் காணாத போல இருக்கு. அப்ப மூன்றாவது ஒரு பிஸ்னஸை தொடங்குவோம் என்று இந்த பிஸ்னஸை தொடங்கியிருக்கணும். இப்ப கடைசியா ஒரு பிஸ்னஸும் இல்லை, ஜெயிலுக்குள்ள போயிருக்க போயிடணும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாளைக்கு வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க இருக்கிறார். இந்த முறை வரவு செலவு திட்டத்துல மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி இருக்கு என்று சொன்னா, வரிகள் அதிகரிக்கப்பட மாட்டாது. பொதுமக்களாகிய உங்களுக்கு எந்த விதமான வரியும் கிடையாதுன்றது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தானே. இந்த செய்தியை கேட்க உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு தானே. ஆனா இங்க ரெண்டு பேருக்கு வந்து சந்தோஷம் இல்லை, அவைக்கு சரியான கவலை. அவையில் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆள் வந்து சஜித் பிரேமதாசா, மற்றவர் வந்து நாமல் ராஜபக்ச. ரெண்டு பேரும் வந்து ஒரே குரல்ல சொல்லினோம், ரெண்டு பேருமே ஒரே குரல்ல சொல்லினோம் சே என்று சொல்லி அழுத்து கொள்ளினோம், சே என்று சொல்லி சலிச்சு கொள்ளினோம். என்னன்னு சொன்னா வரிகள் ஒன்றும் அதிகரிக்கல தானே. தஜில வரிகள் அதிகரிச்சிருந்தா அதை வச்சு கொண்டு அறிக்கை விடலாம், பாராளுமன்றத்தில் சண்டை பிடிக்கலாம், அதை வச்சு கொண்டு அரசியல் செய்யலாம், எவ்வளோ செய்யலாம். அப்போ பார்த்தீங்களே, வரிகள் அதிகரிக்கப்படலைன்னு சொல்லி பொதுமக்களுக்கு சந்தோஷம் எனும் போது பொதுமக்களோட சேர்ந்து தாங்களும் சந்தோஷப்படுறதை விட்டுட்டு சலிச்சு கொள்ளினமாம் சே என்று சொல்லி. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.